பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல ஆண்டவர் இயேசு மீது வந்து அமர்ந்து இறங்கினார். இதில் எதற்காக இந்த இடத்துல இப்படியா அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா, ஆதியிலே தேவன், ஆதியாகமம் 1:1, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அசைவாடி கொண்டிருந்தார் ஆவியானவர். அந்த ஆவியானவர் இப்பொழுது புறாவை போல அவர் இறங்கி வந்து இவர் மேல் அமருகிறார். இந்த ஆண்டவர் இயேசுவின் மேல் பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது இறங்கி வந்து அமருகிறார். ஏன்? புதிய காரியங்களை தோன்றச் செய்யும்படியாய். எப்படி ஆதியிலே ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்து புதிய காரியங்களை தோன்றச் செய்தாரோ, இப்பொழுது ஆவியானவர் இவர் மேல் வந்து அமர்ந்து புதிய பெரிய காரியங்களை உருவாக்கும்படியாய் இப்பொழுது ஒரு அபிஷேகத்திற்குள்ளாய் ஆவியானவர் இறங்கி வருகிறார்.